இறுதியாக சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் S D P I கட்சியின் மாநில துணைத் தலைவர் சகோதரர் எஸ் எம் ரஃபீக் அஹமது சாஹிப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சிறை நிரப்பு போராட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இங்கு எனக்கு முன்னதாக உரையாற்றி இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் எனது நீண்ட நாள் நண்பர் கே எம் ஷரீப் சாஹிப் அவர்களே, தமிழக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய மாநில துணைத் தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சென்ற தேசிய மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர் சகோதரி அவர்களே, எனக்கு சற்று முன்னதாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய பொறுப்பாளர் அவர்களே, இன்னும் மேடையிலே இருக்கக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்டின் தேசிய செயற்குழு உறுப்பினராகிய இஸ்மாயில் சாஹிப் அவர்களே, மற்றும் இங்கு இந்த கொடூரமான வெயிலையும் வெப்பத்தையும் கூட பொருட்படுத்தாமல் வருகை தந்திருக்கக்கூடிய இளம் அடலையர்களே, உஹது போர்க்களத்திலும் உஹதிலும் பதரிலும் மட்டும்தான் பெண்கள் வீரம் காட்டுவார்கள் என்றில்லை, கியாம நாள் வரை இந்த இஸ்லாமிய பெண்கள் வீரத்தின் திருமகள்கள் தான் என்பதை பறைசாற்றி இங்கு வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரிகளே, நான் பேச வருவதற்கு முன்னதாகவே காவல்துறை பேச்சு நேரம் குறைந்து விட்டது என்ற சமிக்கையை தந்து சென்றிருக்கின்றார்கள். எனக்கு முன்னதாக நிறைய செய்திகளையும் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இந்த சிறை நிரப்பு போராட்டம் தொடர்பாக அதிகமான விஷயங்களை உங்கள் மத்தியிலே பேசுவதற்கு அவகாசம் குறைவென்ற போதிலும் ஒன்றை ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நான் எல்லோரும் பேசி முடித்து விட்டபடியால் மோடியை பற்றி இங்கு பேசுவது தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் மோடியை தனது பிரதமர் பதவி ஆசையை வாபஸ் வாங்கிக் கொண்டு கழிப்பறை கட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். அவருக்கு சரியான வேலையை அவரே தேர்ந்தெடுத்து கொண்ட பின்பு நாம் அவரை இனிமேலும் துரத்தி பிடித்து பினாயிலையும் கையில் கொடுக்கிற வேலையை செய்ய தயாராக இல்லை. அது அப்படி போகட்டும். ஆனால் இங்கு சிறை நிரப்புகின்ற கோரிக்கை என்று வைத்த பொழுது கூட ஏதோ சிங்கப்பூருக்கு சுற்றுலா செல்ல போவதைப் போல அணிதிரண்டிருக்கக்கூடிய உங்கள் உங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் மோடி வித்தைகளால் கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, கோடிகளை கொட்டி ஊடகங்களால் பரப்புரை செய்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, உங்கள் அண்டை வீட்டார்கள் படுகின்ற சித்திரவதையை நீங்கள் நேரில் கண்டவர்கள். நிரபராதிகளான இளம் சிங்கங்கள் எந்த குற்றமும் செய்யப்படாமல் சிறை கொட்டடையிலே அடைக்கப்படுகின்ற வேதனையை நீங்கள் நேரில் கண்டவர்கள். ஒரு குடும்பத்தின் தூணாக இருக்கக்கூடிய அந்த ஆண்மகன் செய்யாத குற்றத்துக்காக சிறை சென்ற பின்பு அந்த இல்லத்து அரசிகள், ஒரு பாவமும் அறியாத சகோதரிகள், அவன் பெற்ற பிள்ளைகள், அவர்களெல்லாம் அனாதைகளாக்கப்பட்டு பிச்சைக்காரர்களாக்கப்பட்டு எந்த நேரம் வாப்பா வருவார் என்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தத்தளிக்கக்கூடிய அந்த தாய்மார்களின் இரத்த கண்ணீரை பார்த்து படித்தவர்கள் நீங்கள். எனவே நீங்கள் அணிதிரண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த நாட்டிலே நாம் அனைவரும் சிறையில் சென்று உட்காரும் வரை இந்த காட்டேரிகளுக்கு, காவல்துறையை நடாத்துகின்ற அதில் இருக்கக்கூடிய கருப்பாடுகளுக்கு மனம் சாந்தி பெறாது. ஏனென்றால் இவர்கள் சாந்தி பெறுவதெல்லாம் காவிகள் கரங்களிலே தான் இருக்கிறது. காவிகள் சமிக்கைக்காக, காவிகளின் பாராட்டுக்காக கைக்கூலிகளாக பணியாற்றுகின்றார்களே ஒழிய இவர்கள் மக்களுக்காக கடமையாற்றக்கூடிய காவல் அதிகாரிகளாக பணியாற்றவில்லை என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இன்னைக்கு நடந்த இன்றைய விஷயம், தண்ணி இருக்கா? நேற்று நடந்த ஒரு சிறு சம்பவம், அதான் உங்களுக்கு நினைவில் இருக்கும். மூன்று குற்றவாளிகள் என்பதாக பறைசாட்டி மூணு பேரை பிடிக்கிறதுக்காக புத்தூருக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு ஒரு அருமையான நாடகம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த நாடகத்தில் என்னன்னா அங்கங்க டைரக்ஷன் கோளாறு, எடிட்டிங் கோளாறுலாம் இருக்கு. அது உன்னிப்பா கவனிக்கணும். காலையில நாலு மணிக்கு இந்த இடத்துல குற்றவாளிகள் பதுங்கி இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை மோப்பம் பிடித்து விட்டது. மோப்பம் பிடிக்கிறது வேற பிராணிகளின் வேலை. இவர்கள் விளங்கி கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள், அப்படி வைத்துக் கொள்வோம். ஏன்னா மோப்பம் பிடிக்குங்கிற வார்த்தை தவறான வார்த்தை. அவர்கள் மனிதர்கள் என்பதை நாம் இன்று வரை மதிப்போம். அப்போ இவங்க போய் நாலு மணிக்கெல்லாம் சுற்றிலும் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. சுற்றிலும் ரவுண்ட் அப் பண்ணா உள்ள இருக்கிறது தீவிரவாதி, இவங்க கற்பனையில பயங்கரவாதி. இவங்க சொல்லுகின்றபடி நிறைய வெடிகுண்டு, கை துப்பாக்கி எல்லாம் வச்சிருந்தான். வெடிகுண்டுகளும் கை துப்பாக்கிகளும் வைத்திருந்தவர்கிட்ட ஒரு தனி இன்ஸ்பெக்டர் எப்படியா கதை உடைச்சிட்டு தைரியமா உள்ள போவாரு? நமக்கு தெரியாதா? ராஜீவ்காந்தி பாம் பிளாஸ்ட் ஆன உடனே அங்க இருந்த எஸ்ஐ எல்லாம் துண்டா காணோம் துணியை காணோம்னு போன போக்கு நம்ம பார்த்தது தானே டிவியில. அவ்வளவு தைரியமானவன்னா நம்ம சந்தோஷப்படுவோம். ஒரு இன்ஸ்பெக்டர் மட்டும் கதவை தட்டி கொண்டு உள்ளே சென்றார் என்றால் அது புத்திசாலித்தனமான காவல்துறையின் வேலை அல்ல. அப்ப இவர் தைரியமா உள்ள போயிருக்காருன்னா அதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு ஏதோ நிகழ்ந்து விட்டிருக்கலாம். அப்ப உள்ள இருக்க டெட் பாடி தானே நினைச்சு கூட போயிருக்கலாம். நம்ம ஒரு யூகம், ஏன்னா இவங்க நிறைய யூகம் பண்றாங்க இல்லையா?
அப்படியே அவர்கள் இருக்கும் பொழுதே ஒரு ஆள் கதவை உடைச்சிட்டு உள்ள போயிட்டாரியா. உள்ள போனா ரிவால்வர் இருக்கு, வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்காக வச்சிருந்தானுவ. ரிவால்வர் எடுத்து உள்ள போனவரை ஒரு போடு போட்டிருப்பான். அல்லது புத்திசாலி பயங்கரவாதியா இருந்தா அப்படி கழுத்தை சேர்ந்து பிடிச்சி நெத்தியில வச்சுக்கிட்டு சுத்தி நிக்கிறவங்களாம் வீட்டுக்கு போக சொல்லு, இருக்க ஏகே பாட்டிலாம் கீழே போட சொல்லு, எங்களுக்கு ஒரு வண்டி கொண்டு வர சொல்லு, வண்டி நிறைய பணம் கொண்டு வர சொல்லு, we are going to anybody lands. அப்படியே பயங்கரவாதினா கொஞ்சம் புத்திசாலியா இருப்பான். அவன் எப்படி சிந்திப்பான்? அங்கிருந்து தன்னை காத்துக்கொண்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான வசமா வந்து மாப்பிள்ளை மாட்டிக்கிட்டாரா, இவரை பகடக்காயா வச்சு நாம தப்பி செல்லணும் என்று தான் திட்டம் போடுவான். அதை விட்டுட்டு முட்டாள்தனமா அருவாளை தூக்கி துப்பாக்கியை போட்டு கரிமருந்தை போட்டுட்டு அருவாளை தூக்கி நாலு வெட்டான் மண்டையில. அதுக்கு குறுக்குல வைத்தியம் பார்க்குறாங்களாம். நல்லா பார்க்கணும். வெட்டு மண்டையில வைத்தியம் பார்க்கிற குறுக்குல வெட்டுப்பட்டவரை மீண்டும் இவர்கள் கைப்பற்றுவதற்கு பல மணி நேரங்கள். தலையில நாலு வெட்டு விழுந்ததா அதிகபட்ச அரை மணி நேரத்தில் ஆள விட்டு என்று சொன்னால், இந்த நாடகத்தை கூட ஒரு சரியான ஒரு டைரக்டர் கூட அவன் யாரு இவன் இருக்கான்ல கமலஹாசன், அவனை கூப்பிட்டு கூட ஏப்பா நான் இந்த மாதிரி ஒரு டிராமா செட் பண்றேன், ஏதாவது ஒரு குழு கொடுன்னு வாங்கி கூட பண்ணியிருக்கலாம். சற்றிலும் நம்ப முடியாத அளவுக்கு சண்டாளத்தனமாக ஒரு நாடகத்தை நடத்தி இன்றைக்கு ஹீரோக்களாக வருகின்றார்கள். ஹீரோக்கள் எல்லாம் ஹீரோக்களாக வருகின்றார்கள். நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம். இந்த நாடகத்தின் அவசியம் என்ன தெரியுமா? அப்பாவிகளை விடுதலை செய்யணும் Popular Front போராட்டம் நடந்தது தமிழ்நாட்டில். உடனே எங்கப்பா அப்பாவி இருக்காங்க, இந்த மாதிரி மூணு பேரை போய் லபக்குன்னு பிடிச்சிட்டோம், மடக்கி பிடிச்சிட்டோம், சுருட்டி பிடிச்சிட்டோம் சொல்லணும்ல. இதற்காக சரி, அவங்க தான் டைரக்ஷன் சரியில்லை. இந்த ஊடகம் இருக்கானுங்களே, அதில் ஒரு சில ஊடகம் என்னதான் தொழில் பண்றானுங்களோ, எதை பண்ணி வேணாலும் பொழப்பான் போல இருக்கு. ஒரு பதினோரு மணி நேரம் முப்பது நிமிடம் இந்த சண்டை நடந்தது. இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் நடந்தது. அதுல ஒரு சொல்றான், கண்ணீர் புகையை உள்ளே புகுத்தி கண்ணு தெரியாதப்ப போய் பிடிச்சிக்கிட்டாங்க. கண்ணீர் புகை கொண்டு உள்ளே செலுத்தினா பயங்கரவாதிக்கு தெரியாத ஒரு வெங்காயம் போதும்னு ஏற்கனவே குடும்பத்தோட சமைச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வெங்காயத்தை கண்ணில் வச்சிருந்தாங்கன்னா கண்ணீர் புகை ஒன்றும் பண்ணாது இல்லையா? அது அவர்களுக்கும் தெரியும். ஆக நான் என்ன செய்ய நினைக்கிறேன்னா, இவங்க ஆல்ரெடி ஏதோ ஒரு விஷப்புகையை, மனித உரிமைக்கு மீறலாக ஒரு விஷப்புகையை உள்ளே செலுத்தி இருக்கலாம் செலுத்தி இருக்கலாம்.
இல்லையா? அப்ப மயங்கி கிடந்தவங்களை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நாடகத்தை செட் பண்ணி அது உடனடியாக பிடிச்சிட்டு வந்த மாதிரி தெரிஞ்சா அது மீடியாவுக்கு தீனி போடுற மாதிரி இருக்காதுன்னு நினச்சி பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு நேரம் இப்படியெல்லாம் வித்தை காட்டி கொண்டு இருக்கின்றார். நீங்கள் எப்படி வேணாலும் வித்தை காட்டுங்க, அவார்டு வாங்கணும் இல்லையா? அவார்டு வாங்குறதுக்காக நீங்கள் மிகப்பெரிய கடமையாற்றுகின்றீர்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கொள்ளைக்காரன், வழிப்பறிக்காரன், பீரோ திருடர்கள் எல்லாரையும் பிடிச்சி உள்ள அமைக்கிட்டீங்க. அதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, அவங்கள சொல்லி தப்பு இல்லை. எப்போ பார்த்தாலும் முஸ்லீமை பாரு, தாடியை பாரு, தொப்பியை பாருன்னா தூக்கத்தில் கூட புலம்புவான். ஏ தொப்பி வச்சவன் வந்திருக்கானான்னு பாடுறான். என்ன தாடியும் தொப்பியும் தான் இந்த நாட்டை சீர்குலைக்கக்கூடிய அடையாளம் என்றால் கான் அப்துல் கபார் கானுடைய தொப்பி உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தரவில்லையா? ஜின்னா சாஹிபினுடைய தொப்பி உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்று தலையிலே தொப்பி வாடும் உரிமையை பெற்றுத் தரவில்லையா? இன்றைக்கு நீங்கள் அணிந்திருக்கும் தொப்பிகளின் சுதந்திர போராட்ட நாயகர்கள் அன்றைய தொப்பிகளும் தாடிகளும் தானே. இன்றைக்கு எப்படி அப்பா அவர்கள் எல்லாம் உங்கள் பார்வைக்கு தீவிரவாதிகள் ஆனார்கள்? அதுதான் எனக்கு புரியல. ஏன்னா என்னதான் என்றாலும் ஒரு பஞ்சை போட்டு போட்டு நெருப்பை அணைக்கின்ற பணியை முட்டாள்கள் தான் செய்வார்கள். நீங்கள் நிரபராதிகளில் சிலரை கைதியாக்கி வைத்துவிட்டு அதன் காரணமாக இளைஞர்கள் மத்தியிலே உளவியல் ரீதியான ஒரு அச்சத்தை உருவாக்கி இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் எல்லாம் பொது பொது சிந்தனைக்கு வரக்கூடாது, பொது வேலைகளுக்கு வரக்கூடாது, அரசியலில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டா உள்ள கொண்டே வச்சிருவோம் என்று பூச்சாண்டி காட்சி, அதன் மூலமாக அரியணையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வர்ணாசிரமத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்தால், அப்படி நினைப்பவர்களுக்கு இன்றைய காக்கிகள் கைகூலிகளாக போனால் நீங்கள் வன்சாராவை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மோடி சொன்னாங்கிறக்காக போறவன் வரவன்லாம் சுட்டான். மோடி பிரதமராக போறேங்கிறான், சுட்டவன் ஜெயிலுக்குள்ள இருக்கான், ஐபிஎஸ் அதிகாரி. இங்க சட்டத்தின் பாரபட்சம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண குற்றவாளி கைதி, அவன் சொல்றான் மதானிக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி, கைதியின் வாக்குமூலத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து மாநிலம் தாண்டிய பயங்கரவாதமாக கேரளாவிலே சென்று, எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அது வேற, இது கர்நாடகாவிலிருந்து கேரளா போறது மாநிலம் தாண்டி அரச பயங்கரவாதம். இந்த பயங்கரவாதம் அங்க போய் மதானியை கைது செய்வதற்கு அவர்கள் காட்டிய ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு அக்யூஸ்ட், ஜெயிலில் இருக்க அக்யூஸ்ட் சொல்லக்கூடிய எந்த வாக்குமூலமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது சட்டம். ஆனா அக்யூஸ்ட் சொன்னாரு, பிடிச்சு கொண்டே வச்சுக்கிட்டான். ஆனா ஐபிஎஸ் சொல்றார் வன்சாரா, எங்களை இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னது மோடி, மோடியோட ஆட்கள் தான் அப்படின்னு அதை கணக்கிலே எடுத்துக்கிட மாட்டேங்கிறான். ஆக ஒரு கைதிக்கு இருக்கிற மரியாதையும் அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கை கூட ஐபிஎஸ் மேல இந்த நாட்டில் வைக்க மாட்டேங்கிறான். இதுதான் இந்த நாட்டில் கயவாளிகளுக்கு கைக்கூலியாக போகக்கூடியவர்களுக்கு வன்சாரா ஒரு படிப்பினை, ஒரு பாடம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் இங்கு நீண்ட நேரம் பேச வேண்டிய அவசியமில்லை. ஆக ஒற்றை வார்த்தையாக சுருக்கமாக உங்கள் மத்தியிலே சொல்ல விளைவது, இந்த அரசுக்கும் அரசு எந்திரங்களுக்கும் அதிகார வர்க்கங்களுக்கும் சொல்ல விளைவது, நீங்கள் அடக்குமுறையினாலோ அடக்குமுறை சட்டங்களினாலோ அச்சுறுத்தலினாலோ ஒரு புள்ள பூச்சியை கூட நசுக்க முடியாது. ஆனால் வீறு கொண்ட இந்த சிங்க கூட்டங்களை, வீறு கொண்ட இந்த வேங்கைகளை, சுதந்திரத்திற்கான தாக்கத்தை ரத்தத்தோடும் சதையோடும் எலும்புகளோடும் இணைத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்க இந்த போராளிகளை, இந்த கூட்டத்தை பார்த்த பின்பாவது ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் சட்டத்துக்கு திரும்புங்கள், சட்டத்தின்படி ஆட்சி நடத்த நடத்த வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவனன்.
இப்பொழுது அனைவரும் சிறையை நிரப்ப செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைவரும் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு அப்படியே திரும்பிக் கொண்டு வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அனைவரும் வாகனங்கள் மேல் ஏறு- ஏறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஜிந்தாபாத் ஜிந்தா.